ஹாய் கைஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் போயிட்டு என்னென்ன பூ பூத்துருக்கு, என்னென்ன காய் காய்ச்சிருக்குன்னு போய் பார்ப்போமா. தண்ணி பாய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்துட்டு வந்தேன், அதோட போய் பாய்ஞ்சிட்ருக்கு. எங்கே பாயுது? நம்ம அதுக்கு தாங்க பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்றுங்க நம்ம முள் சீத்தா முள் சீத்தா என்னான்னு தெரிலங்க, காஞ்சி காஞ்சி கொட்டுறானுங்க. இதுக்கு முதல்ல ஒரு மருந்து கண்டுபிடிக்கணுங்க. நம்ம வச்ச கத்திரிக்கண்டு பூரா எந்திரிச்சிருச்சு ஓரளவுக்கு. கத்திரிக்கண்டு, மிளகா எல்லாமே ஓரளவுக்கு எந்திரிச்சிருச்சு, பரவாயில்ல. Love you to all. நம்ம பிள்ளைங்க பொசு பொசுன்னு வளர்றாங்க. பார்த்தீங்கன்னா பாருங்களேன், மல்லிகைப்பூவை ரெண்டு மல்லி நல்லா பூ பூக்குதுங்க. வேற லெவலுங்க. நல்லா மழைக்கு எதுக்கு நல்லா பூ பூக்குது. சைடு எந்திரிச்சிக்கிட்டே இருக்கேன், தலை தலைன்னு தளைஞ்சு வராங்க. நம்ம மருதாணி சின்ன குச்சியாக கொண்டாந்து வச்சேன். இங்க பாருங்கள், மல்லிகைப்பூ பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு லெவலில் இருக்குல்ல. நல்லா தானே தளைஞ்சிட்டே இருக்குங்க. அவ்வளோங்க. பாருங்க, நல்லா நாலு பூ வச்சாலே தலை நிறையா இருக்குங்க. இது பேர் குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. சும்மா ஒரு செடி கொண்டாந்து வச்சேன், சும்மா வேறு லெவலில் தலையுதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், முட்டையை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இங்க பாருங்க, உரமே போடாமல் தளைஞ்சது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ முட்டை வச்சுருக்குன்னு. வெறும் சாணி அது மட்டும்தான் உரம். அது அடுக்கு அது அடுக்கு மல்லி, இது நார்மல் மல்லி. பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு லெவலுங்க. பாருங்க, ரெட் ரோஸ் வைக்க தாங்க. குட்டி மாங்கியா ஊரில் இல்லை, ஊருக்கு வேறு போயிடுச்சு. ஊருக்கு போயில அப்புறம் பண்ணிட்டு போகணுங்க. ஆமாங்க. Bye, love you to all.